இதான் நம்ம வந்திருக்க மயில் வாகனம். நல்லா சாப்பிட்டு கிளம்பியாச்சு. இப்போ எந்த இடத்துல இருந்து கிளம்பலாம் குமார்? இது எந்த ஊரு?
செங்கோட்டை பார்டர்.
செங்கோட்டை பார்டரு கிளம்பி இப்போ கோவா பார்டருக்கு போக போறோம். தென்மலை டேம்னு போய் சொல்லிட்டு வந்த புளிப்புக்கு ஒரு ஊ
சரி, உள்ள விட்டுச்சு. சக்சஸ்.
இந்த லாட்ஜில் தான் நமக்கு ரூம் எடுக்கணும்னு ஆசை. ஆனால் பைசா இல்லை, கார்லேயே தான் தங்க போகிறோம்.
பாய்ஸ்.
தப்பா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு அதை சொல்லி சிரிக்க பல பேர் இந்த உலகத்துல இருக்காங்க. இது நமக்கு ஒரு பெருமை தான். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சர்ச்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க, வேற லெவலாக இருக்கா. இப்போதான் தென்மலை டேமை ரீச் பண்ணியிருக்கோம். இங்கே தான் கேஷ் வாங்கிட்டு கேரளா தென்மலை டேமை பார்க்க போனோமா.
உனக்கு welcome குமாரன் போங்க. நீங்க தான் மலையாளம் பேச எல்லா லாங்குவேஜும் உங்களுக்கு தான்.
டேம் பக்கத்தில் வந்தாச்சு.
ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் ஒழுங்கா சொல்லுப்பா. அஞ்சு அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ்க்கு
அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸா? அஞ்சு லட்சத்துக்கு எத்தனை டிரைவர்னு தெரியாது. அதுக்கோங்கப்பா. யாம் பெற்ற இன்பம் ஃபாலோவர்ஸும் பெருக என்பதற்காக மட்டுமே இந்த வீடியோ. இங்க பாருங்க, எல்லாருக்கும் குளிருதுங்க, நமக்கு மட்டும் வேக்குது. தென்மலை டேம் கிட்ட வந்தாச்சு. ஒரு வழியா நடக்க முடியாம நடந்து நம்ம ரீச் பண்ண இடம் தான் கல்லடா டேம் தென்மலா. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இவ்வளோ படிக்கட்டுகளை ஏறி ஒரு ரெண்டாயிரம் படிக்கட்டாக தான் இருக்கும், இவ்வளோ தான் ஏறி வந்திருக்கோம்.
பார்த்து படிக்கட்டு கட்டலப்பா. பாய்.
இதுக்கு நம்ம போட போகிற ஸ்டெப் என்னன்னா, ஏசப்பா மாதிரி நிற்க நான் தான் எமரால்டு மொபைல்.
குட்டி கண்ணாடியில.
ஆ குட்டிக்காரன் நடிக்கவா?
ஆ, குட்டி கண்ணாடி.
ஏய், நல்லா சர்க்கஸ் பண்ற மேன் நீ.
கஸ்டமருக்காண்டி நான் எவ்வளோ பண்ணுறேன், எனக்காண்டி ஒரு ஃபாலோ பண்ண மாட்டீங்களா அப்படின்னு நான் கேட்கணும்னு ஆசை தான். நான் கேட்க மாட்டேன். இடம் எல்லாமே மஞ்சுமல் பாய்ஸ்ல வர மாதிரியே இருக்கா. இந்த பிள்ளைகளை பார்த்த உடனே அவங்களுக்கு இங்கே நிற்கவே முடியல. இந்த பிள்ளைகள் பின்னாடியே தான் போயிட்டு இருக்காங்க. எவ்வளோ இருட்டான ஒரு இடத்துக்குள்ள போகிறான்னு பார்த்துக்கோங்க. செம்மையா இருக்கு இடம், வேற லெவலாக இருக்கு. Tata bye
tata.
tata bye
பாய் சேட்டா, பாய் பாய்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார்.
hi. இப்போ எங்க வந்திருக்கோம்னா வர்கலா.
வர்க்கலா பயங்கரம் இல்ல, வல்கரா இல்ல, வர்க்கலா.
வல்கரா இல்ல, வர்கலா.
ஃபைனலி நம்ம வந்திருக்க இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மினி கோவா, திருநெல்வேலி கோவா, தென்காசி கோவா, குற்றாலம். இதுதான் வந்து சேர்ந்துருக்கோம். என்ன பண்றது, ஏதோ ஏழைக்கேத்த எல்லூருண்டை. இதான் நம்ம ஆனந்து புளிப்பு கைகாட்டு. இது நம்ம புளிப்பு. இது வளர்ந்தவர், அது குள்ளமானவர், அது ஓஞ்சவர். எல்லாம் இங்கே தான் கிடக்கு. நொண்டி சோவட்டை. எவ்வளோ கூட்டம் அந்த டைம்லையும். நைட் ரெண்டு மணிக்கு இங்கே வந்து சேர்ந்துருக்கோம்.
குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா?
என்ன வீடியோனால ஓடி
போட்டோ எடுத்தோம்னால யாருல துட்டு குடுக்கிறது? வெறும் கை வச்சு தடுத்த மாதிரி இல்ல.
காடமுட்டை காடமுட்டை காடமுட்டை. அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அம்மா வாங்க, ஐயா வாங்க, காடமுட்டை.
என்ன இப்ப வாங்க போவோமா?
வரட்டா மாமே?